கவிஞர் தமிழொலி 90. உலகத்தில் எந்த கவிஞனுக்கும் ஒரு நூற்றாண்டு விழாவை 90 ஆண்டிலே கொண்டாட தொடங்கி இருக்க மாட்டார்கள். அந்த பெருமை கவிஞர் தமிழொலிக்கு மட்டுமே உண்டு. உலகத்தில் எந்த கவிஞனுடைய 91வது பிறந்த நாளும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணது கிடையாது. நேரடி வெப் டெலிகாஸ்டும் கவிஞர் தமிழொலிக்கு மட்டுமே உண்டு. இது அத்தனையுமே கட்டணம் இல்லாமல் செய்கிறார்கள். அது மிக முக்கியமான செய்தி. 75,000 ரூபாய் கொடுத்து ஒரு மத்திய அரசு ஊழியர் இந்த கேமராவை இன்னொருத்தருக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். அது மேலும் ஒரு சிறப்பு செய்தி. ஒரு நயா பைசாவை தன் பாக்கெட்டிலிருந்து எடுத்து செலவு செய்ய மறுப்பவர்கள் இப்படிப்பட்ட நேரடி தொலைக்காட்சியை ஒருவன் செய்கிறான். அவனுக்கு கேமரா இல்லாம ஒவ்வொரு வாட்டியும் 1500 ரூபாய் வாடகை கொடுத்து எடுக்கிறான்றதுக்காக ஒரு மத்திய அரசு ஊழியர் அவருக்கு வந்தக்கூடிய சம்பளத்திலிருந்து 75,000 ரூபாய் கொடுத்திருக்கிறாருன்னு சொன்னா, இதற்கெல்லாம் உந்து சக்தி தான் கவிஞர் தமிழொலியாக நான் பார்க்கிறேன். கவிஞர் தமிழொலி என்பது பைபிள் இல்லை. தமிழுடைய கவிதை என்பது பைபிள் இல்லை. நான் எத்தனை புத்தகம் வாங்கினேன், எத்தனை புத்தகம் விற்றேன், நான் காசு கொடுத்து வாங்கினேனா என்பது அல்ல. கவிஞர் தமிழொலியுடைய கொள்கையை என் நரம்பிலே ரத்தத்திலே ஏற்றிக் கொண்டேனா, அதுதான் அங்க இருக்கிற விஷயம். அந்த தமிழருடைய அந்த கொள்கை என் நரம்பிலே ஏறவில்லை என்றால், என் ரத்தத்தில் ஏறவில்லை என்றால், அது வெறும் பைபிள் மாதிரி, குரான் மாதிரி, இன்னும் வேற ஏதாவது மாதிரி தான் இருக்குமே தவிர அது கவிஞர் தமிழுடைய கவிதையாக இருக்காது. வீராவியை சம்பந்தம் எங்கே போனார் என்றே தெரியாது. இறந்தவர்களுக்காக மரியாதை செய்ய முடியும், ஆனால் அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியாது. ஆனால் கவிஞர் தமிழொலியை நமக்கெல்லாம் முதல் முதலில் அடையாளம் காட்டிய சம்பந்தத்தை நாம் நினைவு கூற வேண்டியது இருக்கு. அந்த வீராயை கொண்டு போய் என்றைக்கு சேது சஞ்சீவியிடம் ஒப்படைத்தாரோ அன்றையிலிருந்து அந்த ரதத்தை சேது சஞ்சீவி கொஞ்சம் கூட பிசிறி இல்லாமல் இழுத்து கொண்டு வருகிறார் என்பது அதை விட சிறப்பான விஷயம். வெள்ளையாம்பட்டி சுந்தரத்தை பற்றி சொன்னாங்க. சுரதாவுடைய கவிதை இன்றைய வரைக்கும் நிற்குதுன்னா அது வெள்ளையாம்பட்டி போட்ட முதல் தொகுப்புல இருந்துதான். ஒவ்வொரு சிறந்த கவிஞரையும் அடையாளப்படுத்திய கவிஞர் இங்கே இருக்கின்றார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம், கலை இலக்கிய பெருமன்றம் கவிஞர் தமிழொலியை சத்தமில்லாமல் பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருந்தார்கள், தூக்கி கொண்டிருந்தார்கள், சுமந்து கொண்டிருந்தார்கள். பல்கலைக்கழகங்களிலே வெறும் ஆய்வாக இருந்த கவிஞர் தமிழொலியை கலையிரவுகளிலே 10,000 பேர் நடுவிலே அவருடைய கவிதைகளை படித்தது தாமியேசாவும் கலை இலக்கிய பெருமன்றம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த இடதுசாரி இயக்கத்திற்கு சொந்தக்காரனான இந்த கவிஞர் தமிழொலி இந்த 96ஆம் நூற்றாண்டிலே எப்படி பயன்பட போகிறான், எதற்கு பயன்பட போகிறான் என்பதை நம்முடைய கவிஞர் கவின்மொழி மிக அழகாக சொன்னார்கள். நவம்பர் 7 நத்தம் காலனி, அண்ணா நகர், கொண்டம்பட்டி எரித்தவுடன் 22ஆம் நாள் இந்த கவிதையோடு அதே நத்தம் காலனி போனோம். நாயக்கன் கோட்டை நாயக்கமாரிடம், வன்னியர்களிடம் இந்த கவிதை அடங்கிய அந்த கருத்தரங்கத்திற்கான அழைப்புகளை கொடுத்தோம். யார் எங்களை ஒண்ணும் பண்ணலையே, நல்லா வந்திருக்கோம். இன்றைக்கு இந்த கவிதை தான் தேவைப்படுகிறது. சாதியை மறுத்து பேசுவதற்கு எத்தனை பேர் தயாராக இருக்கிறோம்? ஜாதி நல்லிணக்கத்தை பற்றி பேசுவதற்கு நிறைய பேர் வேண்டாம். இன்னைக்கு எல்லா ஜாதியும் நல்லிணக்கமா இருக்கணும்பா. ஒரு காலத்துல என்ன சொல்லிட்டு இருந்தான்னா எல்லா மதமும் நல்லிணக்கமா இருக்கணும்னா, மதத்தை மறுறான்னு சொன்னா சமயத்தை மறுப்பதற்கு பதிலாக சமய நல்லிணக்கம் பேசலாம். இன்னைக்கு ஜாதியை மறுப்பதற்கு பதிலாக முதல் படி நல்லிணக்கங்க. எந்த ஒரு நியாயம் இது? ஜாதிய நல்லிணக்கத்தை பேச முடியுமாயா? ஜாதி இருந்தா எப்படியா நல்லிணக்கம் இருக்கும்? நினைச்சு பாருங்க. அதுலதான் நம்முடைய வள்ளலார் மிக தெளிவான பரிணாம வளர்ச்சியின் இலக்கணமாக திகழ்கிறார். சங்கடம் தரும் சாதியையும் சமயத்தையும் தவிர்த்தே. வேற எவனுக்கு அந்த நெஞ்சழுத்தம் இருக்கு? நினைச்சு பாருங்க. சங்கடம் தரும் சாதியையும் சமயத்தையும் தவிர்த்தேன். மதத்தை ஒரு போதை என்று சொன்னார் அப்படின்னு சொன்னார் காரல் மார்க்ஸ். ஒரு படி மேலே போய் வள்ளலார் மதத்தை ஒரு மதம், அது ஒரு மதம் இல்லையா? அந்த மதம் எனும் பேய் பிடியாது இருக்க, மதம்னாலே மதம் தானே, முடிஞ்சு போச்சு. அந்த மதம் எனும் பேய் பிடியாது இருக்க வள்ளலாருடைய அழுத்த திருத்தமான இந்த சொற்கள் இன்றைக்கு பேசப்பட வேண்டாமா? அப்படி பேசுவதற்கு தான் இந்த தமிழொலிகள். அடுத்த ஆண்டு 92 பேராவது நாம செருப்படி போடணும் தமிழொலியில பேசி. அப்படின்னா இது தெருவில நடக்கணும். அப்படி நடந்தால் கவிஞர் தமிழொலிக்கு உண்மையிலே நாம் தொண்டு செய்கிறோம் என்ற அர்த்தம். இப்படி பாதுகாப்பாக தமிழொலியை படிச்சவங்க மட்டுமே 10 பேர் இப்படி அறையில உட்கார்ந்துக்கிட்டு நாம் அறையில தான் 92, 93, 94 நடத்த போறோம்னு சொன்னா நிச்சயமா நம்ம உத வாங்க போறதில்லை. நாம உதையா வாங்கலன்னு சொன்னா தமிழொலி கவிதை எழுதி என்ன ஆகும் என்பதுதான் நாம் எழுப்பக்கூடிய கேள்வி. நாம் உதவி வாங்கினால் ஒழிய, நான் ரத்தம் சிந்தினால் ஒழிய சாதியை மறுக்க முடியாது. சாதியை மறுக்க சொன்ன கவிஞர் தமிழொலியை கையில் ஏந்தி மதவாதம் ஆட்சி செய்கிறது. சமஸ்கிருதம் இன்றைக்கு எல்லோருக்கும் தேவபாஷை என்பது போய் அதை நீ கற்றுக்கொண்டால் நீ மோட்சமாக போலாம். அந்த நேரத்துக்கு அப்ப வாழ்வுகிற கலை என்கின்ற ஒரு மொழியை எல்லோரையும் கட்டாயப்படுத்துகின்ற அதே நேரத்தில் நேற்று அந்த கட்சியினுடைய விஜயதாரணி தந்தி டிவியில் என்ன பேசிக் கொண்டிருந்தார் நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல தமிழை கட்டாய பாடமாக்குவது தவறு என்பதுதான் பிஜேபியோட கொள்கையா? சொல்லி ஓட்டு பார்க்கலாம். விஜயதாரணி பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படி வந்து விஜயதாரணி காங்கிரஸ் அப்போ அந்த காங்கிரசுடைய நிலைப்பாடு என்பது தமிழ் வந்து கட்டாயமாக்குவது எதிர்க்கிறதா என்பதுதான் நான் வைக்கக்கூடிய கேள்வி. அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பிஜேபி ஆக இருந்தாலும் சரி, அது ரெண்டு பேருக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏனால் பாஸ்கோவை பிஜேபி எதிர்க்கவில்லை, வேதாந்தாவை பிஜேபி எதிர்க்கவில்லை, நிலக்கரியை கொள்ளைவிட மாட்டேன் என்று பிஜேபி சொல்லவில்லை. காங்கிரஸ் செய்ததைத்தான் பிஜேபி செய்தது. எனவே ரெண்டுக்கும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வித்தியாசம் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் இன்றைய தேதியில எது தேவைப்படுகிறது என்று சொன்னால், தமிழ் மொழியை காப்பது என்பது தமிழரை காப்பது, தமிழரை காப்பது என்பது தமிழருடைய வாழ்வாதார போராட்டமான கல்விக்கான போராட்டம், மருத்துவத்திற்கான போராட்டம், நகரம் என்பது ஏழை மக்களுக்கான இடம் என்பதை, குடிசையில் வாழும் மக்களுடைய இடம் என்பதை, எங்களுடைய குடியுரிமையை பறிக்காதே என்றால் தான் கவிஞர் தமிழொலிக்கு செய்யும் உண்மையான தொண்டு. நடந்து வந்து மயிலாப்பூர்ல குடியிருக்கல, நடந்து வந்து மின்ட்ல குடியிருந்தான். மின்ட்ல எங்க குடியிருந்தான்? நடைபாதையில் குடியிருந்தான். ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் திருவல்லிக்கேணியில அம்மா உணவகம் திறப்பதற்கு அந்த பாரதி சாலையில் இருந்த அத்துணை வீடுகளும் அம்பலப்படுத்தப்பட்டன. இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டு சும்மா இருந்தால் கவிஞர் தமிழொலிக்கு செய்யும் அஞ்சலியா நினைத்து பாருங்கள். எனவே சீறி எழுவதற்கு ஆயிரம் விஷயம் இருக்கிறது. வரவேற்புரையாற்றின துறைமுக தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர் கிருபானந்த சாமி ஒரு இனிப்பு செய்தியை தந்துவிட்டு போயிருக்கிறார். செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி தேதியிட்ட அரசாணை தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணை என்னன்னு கேட்டா, சிபிஎஸ்இ ஆங்கிலோ இந்தியன் பள்ளிகளில் கட்டாயமாக தமிழை ஒரு பாடமொழியாக்க வேண்டும் என்கின்ற அரசாணை செப்டம்பர் 19 பிறப்பிக்கப்பட்டு அந்த அரசாணை கல்வித்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது என்று கிருபானந்த சாமி அவர்கள் சொன்னார். இது 91வது பிறந்த நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக நாம் கருத்தில் கொண்டு தமிழ் மொழிக்கான போராட்டத்தை தமிழ் வழி கல்விக்கான போராட்டமாக மாற்றக்கூடிய ஒரு யுக்தியை இந்த 96வது கவிஞர் தமிழொலி நூற்றாண்டு குழுவானது நிறைவேற்ற வேண்டும். அதில் ஒரு படி முன்னேற்றம் நாம் 92வது பிறந்த நாளில் காண வேண்டும். அதற்கு இந்த கூட்டம் அல்ல, இன்னும் பெரும் கூட்டத்தை நாம் இணைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
26 நூற்றாண்டு.